ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளைன் பேப்பராக தான் இருக்கணும். ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இதை செய்கிறதா இருந்தீங்கன்னா, நண்பர்களுக்காக செய்கிறப்ப ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அவங்க கூட இருந்த அந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு அடுத்து நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரில் வந்து இதை நீங்கள் வரையணும். பர்சனுடைய பேர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. நடுவில் இந்த ஏரோ மார்க்கு மேலே இருந்து போகிற மாதிரி கீழே இருந்து வர மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுதான் நீங்கள் அந்த பேப்பரில் வரையணும். உங்களுடைய பர்சன் கிட்ட உங்களுடைய நல்ல நல்ல எண்ணங்களை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. பேப்பரை வந்து நீங்கள் சுருட்டணும். ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. சென்டரில் நல்லா டைட்டாக இறுக்கமாக நீங்கள் கட்டிடுங்க. இந்த நூலை வந்து பேப்பரில் கட்டுறப்ப வந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய பேரை சொல்லிட்டு, நீ எனக்கு முழுமையாக கட்டுப்படுகிறாய், உன்னுடைய ஆழ்மனம் வந்து என்னுடைய பேச்சை மட்டும்தான் கேட்குது, நீ எங்கே இருந்தாலும் இந்த கணமே என்னை தேடி நீ வரணும், உன்னுடைய ஆழ்மனம் அதற்கு சம்மதித்து விட்டது, நீ இப்போவே என்னை தேடி வா அப்படின்னு நீங்கள் இந்த கட்டளை வாக்கியங்களை சொல்லிட்டு தான் அந்த நூலை வந்து கட்டணும். கட்டி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இந்த பேப்பரை வந்து உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. சரியா? மூணு நாள் வந்து உங்கள் பில்லோ கடியில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை எரிச்சிருங்க. எரிச்சிட்டு சாம்பலை வந்து காற்றில் ஊதி விட்டுருங்க.